ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சென்னக்கறியை எப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். குக்கரில் ஓவர் நைட் ஊற வச்ச கடலையை அதே தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி 2-3 டைம் கடலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. ஓவர் நைட் ஊற வைக்கும்போது தான் கடலை நல்லா ஊறி பெருசாக வரும், சீக்கிரமாகவும் வெந்து வரும். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக 200 கிராம் அளவுக்கு கடலை, அதிகமாக சேர்த்துறாதீங்க, அரை ஸ்பூன் அளவே கரெக்டாக இருக்கும். குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதோ ஓப்பன் பண்ணிடலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிடாதீங்க, ப்ரெஷர் ஃபுல்லாக போனதோ அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கடலை நல்லா வெந்து வரணும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதோ இது கூட ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதோ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 1 கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கட் பண்ணுறது கஷ்டமாக இருந்தால் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, கிரேவிக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை, நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 2 மீடியம் சைஸ் தக்காளி உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா கட் பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு இதை வேக விட்டுடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்து வந்துடும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததோ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு திக்கான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் வர அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகப்பொடி, அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம கடலை வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்குறோம். மசாலா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததோ இது கூட நம்ம வேக வச்சிருக்க சுண்டலை தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலையுமே உப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சுண்டல் வேக வச்ச தண்ணியோடு சேர்க்கும் போது தான் kadalaicurry ரொம்பவே சூப்பராக வரும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிச்சு கிரேவி திக்காகி வரணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விட்டுடலாம். பாருங்க, கிரேவி நல்லாவே திக்காகி வந்திருக்கு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடலைக்கறிக்கு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் இதை கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான kadalaicurry ரெடி ஆயிடுச்சு.
இது நார்மலாக சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷாக இருக்கும். எஸ்பெஷலி சப்பாத்திக்கு எல்லாமே வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான kadalaicurry ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் போய் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியில் மீட் பண்ணலாம்.